கணவன் புரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்ற வேண்டிய மனைவியின் சின்ன சின்ன ஆசைகள் என்னென்ன, அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது நிறையா குடும்பங்களில் தெரியாமே போயிடுதுங்க. அதாவது மனைவி வந்து அமைதியாக இருக்கனால அவங்களுக்கு என்ன ஆசை இருக்குது, என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமே போயிடுறாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க, அந்த அப்படியே போயிடுது, காலமும் ஓடி போயிடுது. ஆனால் மனைவிகளுக்குள்ள ஒரு ஒரு சில ஆசைகள் இருக்குது, சரிங்களா? அந்த ஆசைகளை வந்து வெளியில் சொன்னால் ஏதாவது நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அந்த ஆசைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனைவி கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிட்டால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகும், பிரச்சனைகள் வராது, நெருக்கம் அதிகமாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேங்களா? இப்போ மனைவி உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிட்டீங்க, வர லேட் ஆகிடுச்சு, இவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா, அதுக்கு வந்து அவங்க கேட்குறாங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில், ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஆளை காணோம், சாப்பிடல, டீ குடிக்கல, லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க கால் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சிக்காமல் வந்து கால் பண்ணி பேசுனாலும் எங்கேயாவது போயிட்டோன்னு சொல்லி சந்தேகப்பட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்துக்காதீங்க தயவுசெய்து, சரிங்களா? உங்களை காணோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு அக்கறையில் தான் வந்து அவங்க கால் பண்ணி பேசுகிறாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? எப்பயுமே கோவப்படாதீங்க. அவங்க எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து கோவப்படாமல் நீங்கள் எங்கே இருக்கீங்க என்னங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா? உங்கள் மேலே இருக்கிற அக்கறை, அன்பு, பாசத்தால் தான் அவங்க வ விசாரிக்கிறாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போவான்னு சொல்கிறதுக்கு அவங்க வந்து மற்றவங்க இல்லைல்ல, உங்கள் ஒய்ஃபு தானே. இப்போ வந்து ஒரு நல்லதை கெட்டதை வந்து கஷ்டப்பட போகிறது உங்கள் ஒய்ஃபு தான், சரிங்களா? மற்ற எல்லாருமே வந்து நிற்க போகிறதில்ல. உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அதிக அளவு பாதிக்கப்பட போகிறது உங்கள் ஒய்ஃப் மட்டும்தான், சரிங்களா? அதனால் வந்து அவங்க கேட்குறாங்க, உங்களை காணோன்னு விசாரிக்கிறாங்க அப்படின்னா வந்து அதுக்கு பொறுமையாக பதில் சொல்லுங்கள், கோவப்படாதீங்க, சரிங்களா? அடுத்து வந்து இதே இவள் என்னுடைய மனைவின்னு எல்லாரிடமும் பெருமையாக சொல்லுங்கள், சரிங்களா? ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கே யோசிப்பாங்க. என்னது கணவன் மனைவி அமைவதெல்லாம் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் தான், சரிங்களா? அதாவது கலராக இருக்கவங்களுக்கு கருப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கவங்களுக்கு கலராக கூட கிடைக்கும். அதே மாதிரி ஹைட்டாக இருக்கவங்களுக்கு குட்டையாக இருப்பாங்க, குட்டையாக இருக்கவங்களுக்கு ஹைட்டாக கிடைப்பாங்க, குண்டாக இருக்கவங்களுக்கு ஒல்லியாகவும், ஒல்லியாக இருக்கவங்களுக்கு குண்டாகவும், அந்த மாதிரி தான் லைஃப் அமையுது, அமையும், சரிங்களா? அப்படி அமையிறனால வந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் கரெக்டாக அமையும், சரிங்களா? அந்த உடம்பு கலரு அந்த இதெல்லாம் வச்சுட்டு வளர்த்தி அதெல்லாம் வச்சுட்டு வந்து யாரையுமே எடை போடக்கூடாது, சரிங்களா? அவங்களோட உங்களோட ஹஸ்பண்டோ மனைவியோ அவங்க எந்த மாதிரி குணங்கள் படைச்சவங்களா இருக்காங்க, அவங்களோட குணம் எப்படி இருக்குது, அவங்களோட மனசு எப்படி இருக்குது, சுத்தமாக இருக்கா, உண்மையாக இருக்காங்களா, நேர்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள், சரிங்களா? அழகை பார்க்காதீங்க. அவங்களோட மனசை பார்த்து அவங்கள விரும்ப ஆரம்பிங்க. உங்கள் லைஃப்பில் வந்து அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது, சரிங்களா? இவள் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லுங்கள், அதுவே அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். முன்னாடி விட்டுட்டு நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன், இல்லைன்னா நீங்கள் முன்னாடி போயிட்டு அவங்க பின்னாடி வர்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு என்ன சொல்கிறேன், இன்சல்ட்டிங்காக இருக்கிறத விட ஒரு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளை இப்படி ஒதுக்கி பார்க்குறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் அப்படி பண்ணாதீங்க. எங்கே போனாலும் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் மற்றவங்ககிட்ட சொல்லும்போது என்னோடய ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லுங்கள். அது அவங்களுக்கு அதை விட பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? அடுத்து வந்து உப்பு காரம் இல்லைன்னு சமையலில் திட்டுறீங்கல்ல, அந்த உப்பு காரம் இல்லைன்னு இது சொன்ன உங்களுக்கு அதாவது பாராட்டவும் தெரியணும், சரிங்களா? இப்போ சாப்பாட்டில் வந்து உப்பு இல்லை காரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு குறை சொல்கிறீங்கல்ல, அந்த குறை சொல்கிறதோட பாராட்டவும் செய்யணும், சரிங்களா? நல்லா இருக்குன்னு நல்லா இல்லாதப்போ குறை சொல்கிறீங்க. இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஏதாவது ஒரு சமையலை வந்து நல்லா பண்ணிட்டாங்க சூப்பராக இருக்குது அப்படின்னா வந்து அதை வந்து பாராட்டுங்க. ஏன்னா ஒரு சிலரோட மனசுலேருந்து அந்த பாராட்டுற எண்ணமே இருக்காது. இல்லை சுமாராக தான் இருக்குன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க நல்லா தான் பண்ணியிருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துல தாங்க அவங்க சந்தோஷத்தை எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா? இவங்க வந்து என்ன சொல்லணும், நம்மளை பாராட்டணும், நம்ம அவங்க பார்த்து பார்த்து பக்குவமாக செஞ்சுருப்பாங்க, ஆனால் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க வந்து பிடிக்காத மாதிரி சாப்பிட்டு போயிடுவாங்க. நிறைய சாப்பிடுவாங்க, ஆனால் பிடிக்காத மாதிரி போயிடுவாங்க, சரிங்களா? அப்படி இருக்காதிங்க. அவங்களுக்கு சந்தோஷமே நீங்கள் சொல்கிற வார்த்தையில தான் இருக்குது. அதனால் க குறை சொல்கிறத விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் பாராட்டுங்க, சரிங்களா? அவங்களுக்கு இன்னும் வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வார்த்தைகளை சொல்லுங்கள். அவங்க இன்னும் வந்து டெவலப் ஆகி உங்களை பார்த்துக்கிறதுக்காக தான் அவங்க இருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்கும். அடுத்து வந்து வீட்டு வேலையில் வந்து மனைவிக்கு உதவி பண்ணுங்கள் முடிஞ்ச அளவு. அதாவது எல்லா வேலையிலையும் வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. அதை இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து துணி காய போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ மழை வந்துருச்சு, இவங்க வந்து வேறு ஏதோ வேலையில் இப்போ குளிச்சிட்ருக்காங்க, மழை வந்துருச்சு, அந்த நேரத்தில் துணி காயுது. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த துணிகளை எடுத்து வைக்கலாங்க. அது பெரிய விஷயமே இல்லை இல்லை. ஏன்னா குளிச்சிட்ருக்கவங்க வந்து அந்த துணிகளை எடுக்க முடியாதுல்ல. அது நனைஞ்சு போனாலும் அது வேஸ்ட்டு, வாடடிக்கும், அப்புறம் வந்து அது வேஸ்ட்டாக போயிடும், சரிங்களா? மறுபடியும் அதை துவைச்சி காய வைக்கணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை பண்ணுங்கள். வீடே குப்பையாக இருக்குது, இல்லாட்டி நம்ம படுத்திருக்க பெட்ஷீட் எல்லாமே அங்கே அங்கே கிடக்குன்னு அதை எடுத்து மடித்து வைக்கலாம். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை இல்லை. இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பண்ணலாம், ஓகேங்களா? அது வந்து அதுவே அவங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து எவ்வளோ எவ்வளவு வந்து சண்டை போட்டாலும் ஒரு சின்ன கொஞ்சல் அந்த மாதிரி இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, எங்கே ஒரு வெளியில் போகும்போது வரும்போது கொஞ்சிக்கிட்டே இருக்கணும், ஒன்றாவே போகணும் ஒன்றாவே வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அதாவது ஒரு அன்பான பேச்சு தாங்க. அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒன்று பேசுங்க, பண்ணுங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, சரிங்களா? அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறதுலாம் என்ன அப்படின்னா வந்து பெரிய பெரிய சந்தோஷம்லாம் இல்லைங்க. நீங்கள் அன்பாக பேசணும், அக்கறையாக நடந்துக்கணும், பாசமாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது புரிஞ்சாவே போதுங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து என்ன சொ உங்கள் வா குடும்பமே உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிடும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபை புரிஞ்சுக்கிறத விட ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா வந்து குடும்பம் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும், ஓகேங்களா? இதில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, குறிப்பு, வேறு என்ன வேணாலும் இதை இதை விட ஒரு மனைவிக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு இப்படி பண்ணாவே போதும், அவங்களுக்கு வேறு அந்த உலகத்தில் வேறு எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நகை வாங்கி கொடுங்க, பணம் கொடுங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, சொத்து வாங்கி கொடுங்க, வீடு வாங்கி கொடுங்க, அது எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பாருங்கள், உங்கள் லைஃபே சந்தோஷமாக மாறும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் போய்ட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு போடுங்க, என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்துடும். ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.